இன்றைக்கி நம்ம டக்குன்னு ஒரு ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்க எதனாலும் சாப்பிட்றதுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி நம்ம டக்குன்னு ஒரு மூணு பொருள் இருந்தாலே போதுங்க. சூப்பராக அருமையாக ஒரு அப்பம் செஞ்சு கொடுக்கலாங்க. சுட சுட சாப்பிடும்போது அவ்வளோ விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி ரெசிபி தான். பத்து நிமிஷம் கூட ஆகாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. வீடியோ பார்த்துட்டு அப்படியே விட்டுறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல். வீ வீடியோலாம் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச் காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்ருக்கேன். அதையும் பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டக்குன்னு அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் ரவை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட அரை கப் சீனி, ரெண்டு ஏலக்காய் தட்டி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. ஒன்றரை கப் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க, கட்டி இல்லாமல். இப்போ இது ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ நமக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இது கூட ஒரு கால் கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இன்னொரு ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெயும் சூடாயிருச்சு. இப்போ நம்ம ஊற்றிக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் ஒன்றே முக்கால் கப்பு தண்ணி கலந்தீங்களாக்கும் கரெக்டாக வருங்க. போட்டோடனே நமக்கு திருப்ப வேண்டாம், அப்படியே வேகட்டும். இப்போ இந்த சைடு நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
அதே மாதிரி அந்த சைடும் ரெண்டு சைடு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். அதே மாதிரி நம்ம ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி நம்ம கொடுத்து வேக விட்டு எடுக்கணுங்க. இப்போ நமக்கு அப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான அப்பம் பார்த்துருக்கோங்க. ஒரு மூணு பொருள் இருந்தாலே போதும். இன்றைக்கி நான் போட்டது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாயந்தரம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைகளுக்கும் நம்மளும் வீட்டில் இருக்கிறவங்களும் ஒரு டீ கூட வச்சு ஆளுக்கு ஒன்று கடையில் போய் வாங்க முடியாத நேரத்தில் இந்த மாதிரி நம்ம செஞ்சு சுட சுட கொடுக்கும்போது வீட்டில் செஞ்ச பலகாரம் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நம்ம வீட்டில் நம்ம சுத்தமான எண்ணெயில் செய்யும்போது நல்லாயிருக்கும். ஒரு வெளியில் போக முடியாத நேரத்தில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடிய ரெசிபி தான். இது மாதிரி ரெசிபி வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறையா ரெசிபிலாம் போட்டிருக்கேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்டி குக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.